தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று முழங்கிய வங்கத்து சிங்கம், இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருபெரும் தலைவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இவர்களால் துவங்கப்பட்ட அகில இந்திய பார்வேர்டு பிளாக் கட்சி சார்பில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் ஸ்ரீராம் பிரியா கிளினிக் திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் லைஃப் லைன் பிளட் பேங்க் சார்பாக இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் ஸ்ரீவைகுண்டம் சிங்கார திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் இலவசமாக கண் பரிசோதனை மற்றும் இலவசமாக பொது மருத்துவமனை ஆலோசனை, இரத்த வகை, இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் அகில இந்திய பார்வேர்டு பிளாக் கட்சியின் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. முகாமை ஒருங்கிணைப்பாளர் அகில இந்திய பார்வேர்டு பிளாக் கட்சியின் தேசிய செயலாளர் ஸ்ரீவை சுரேஷ் தேவர் அவர்கள் மற்றும் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தவர்கள் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற குமர குருபரர் சுவாமிகள் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராணி அவர்கள் மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவர் சினேகா வள்ளிமுருகன் அவர்கள் மற்றும் தலைமை தாங்கிய பார்வேர்டு பிளாக் கட்சியின் மூத்த உறுப்பினர் மகாசபை மருது பாண்டியர் மற்றும் முத்து பாண்டியன் அவர்கள், முன்னிலை வைத்த பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவர் டேவிட் துரைப்பாண்டியன் மற்றும் கந்த சிவசுப்பு அவர்கள். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட வியாபாரிகள் சங்க தலைவர் பெரியசாமி மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தியாகச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்தவர் ரோட்டரி வழக்கறிஞர் ஸ்ரீவைகுண்டம் ரகுநாத் அவர்கள் மற்றும் இரத்த பரிசோதனை முகாமை துவங்கி வைத்தவர் தொழிலதிபர் தமீம் முல் அன்சாரி அவர்கள். இலவச மரக்கன்று வழங்கி துவக்கி வைத்தவர் கன்னியம்மாள் சண்முகசுந்தரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்கள். மேலும் இந்த இலவச முகாமில் சேவை புரிந்தவர்கள் அகில இந்திய பார்வேர்டு பிளாக் கட்சியின் மாநில நிர்வாகி கால்வாய் முத்துராமலிங்கம், பார்வேர்டு பிளாக் கட்சியின் மாநில மாணவரணி செயலாளர் கொம்பையா தேவர் அவர்கள், அதேபோல் பண்டார ராஜு கோலப்பன், சேது சிவராமலிங்கம் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்ட மூளைக்கரப்பட்டி முன்னாள் தலைவர் வானுவாமலை மற்றும் மருகால்குறிச்சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புஷ்பபாண்டி அவர்கள். மேலும் வள்ளியூர் நேதாஜி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை பராமரிப்பு குழு சார்பில் கலந்து கொண்ட தலைவர் லயன் விஜி வேலாயுதம் மற்றும் செயலாளர் வெள்ளப்பாண்டியன், பொருளாளர் மகா கணேசன், கௌரவ தலைவர் ஆதிபாண்டி, துணை செயலாளர் பசுமை நாயகன் சித்திரை, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் சேவரத்னா சிதம்பரகுமார் மற்றும் சீபா மூர்த்தி, அதேபோல் சட்டக்களஞ்சியம் மாத இதழின் ஆசிரியர் குறுங்கட்டி களமணி, மேலும் நன்றியுரையாற்றிய அனைத்து வியாபாரிகள் சங்க மக்கள் தொடர்பாளர் VTD Chandru அவர்கள். வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.